பண்டைய காலத்தில் பல சித்தர்கள் வழிபட்ட அதிசய சிவன் கோவில். 100 வருடம் பழமையான நாகலிங்க மரத்தடியில் உள்ள பழமை வாய்ந்த நந்தி சிலை. சென்னை அருகில் பல்லவ மன்னன் நந்திவர்மனால் கட்டப்பட்ட சிவன் கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல சென்னை கூடுவாஞ்சேரி அருகில் அமைந்துள்ள நந்திவரம் நந்தீஸ்வரர் திருக்கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இங்கு உள்ள மூலவரின் பெயர் நந்தீஸ்வரர், அம்மனின் பெயர் சவுந்தரநாயகி. ஒரு காலத்தில் தற்பொழுதைய கோவில் அமைந்துள்ள இடம் அடர்ந்த காடாக இருந்தது. இந்த காட்டின் நடுவில் ஒரு பெரிய எறும்பு புற்று இருந்தது. மேய்ச்சலுக்கு இங்கு வரும் ஒரு பசு எறும்பு புற்றில் நின்று தினமும் பால் கறக்கும். இந்த பசுவில் காலியான மடியை கண்ட உரிமையாளர் அதிர்ச்சி அடைந்தார். இதை கண்டறிய ஆர்வமாக அவர் தனது பசுவை காட்டில் உள்ள மேய்ச்சல் பகுதியை ரகசியமாக பின்தொடர்ந்தார். தனது பசு எறும்பு புற்றின் அருகே செல்வதை கவனித்தார். பசு தானாகவே பால் கறந்தது. எறும்பு புற்றை தோண்டி அது உள்ளே ஒரு சிவலிங்கத்தை கண்டார். உரிமையாளர் உடனடியாக பல்லவர் மன்னர் நந்திவர்மனிடம் சென்று எறும்பு புற்றில் காணப்படும் சிவலிங்கத்தை பற்றி தெரிவித்தார். சிவபெருமானின் சிறந்த பக்தரான நந்திவர்மன் லிங்கம் காணப்பட்ட அதே இடத்தில் சிவபெருமானுக்கு ஒரு கோயிலை கட்டினார். நந்திவனம் நந்திகேஸ்வரம் என்று புராணத்தில் இந்த ஆலயம் அழைக்கப்பட்டுள்ளது. பிற்காலத்தில் நந்திவரமாக பெயர் மாறியது. இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.